டிஎம்கே ஆட்சி இனிமேல் வேண்டாம். இதே ஒரு முடிவு தான் தளபதி. இனிமேல மக்களை மாறலான்னா அழுவு ஸ்டார்ட் ஆகும். சுனாமி பார்த்தீங்களா? சுனாமி தான் அடுத்த சுனாமி இங்கே வரும். டிஎம்கே ஆட்சி அடுத்தது வந்தானா சுனாமி போய் பார்த்துருப்பீங்க. மக்களை மாறணும், மக்களை மாறணும், மக்களை மாறினாதான் ஆட்சி மாறும். நான் வரணும்னு இல்லை, எதனா ஆட்சி மாற்றி கொடுங்க. ஏன் ஒரே ஒரே ஃபேமிலி கொடுக்குறீங்க? ஆ, சிஎம் அவர், ஆ துணை சிஎம் அவங்க பையன், எல்லாமே அவங்க போனால் நாங்கள் எங்கே போகிறது? எங்கெங்க போகிறது? நீங்கள் மாறுங்க. உங்கள் மா நீங்கள் மாற்றி பத்து பேருக்கு சொல்லுங்கள். எல்லாமே மாறணும். வீட்டில் எல்லாருமே மாறணும். மாறினாதான் ஆட்சி மாறும். புரியுதுங்களா? சரியான ரேஷன் கிடைக்குதாங்க? சரியான ரேஷன் கிடைக்குதா? ஆ, அவன் பாருங்க, அவன் டேக்ஸ் ஏற்றிட்டே போகிறான். ஒரு கரண்ட் பில்லு சராசரி ரெண்டு பல்பு இருக்கிறவன் எவ்வளோ கட்டுறான்? ஐநூறுரூபா கட்டுறவங்க இப்போ எவ்வளோ கட்டுறாங்க தெரியுமா? ஐயாயிரம் ரூபா கட்டுறான். ஆ, இதெல்லாம் தெரியாதுங்க. மேலே உட்காந்து சொன்னால் போதுமா? ஆட்சி நடத்தினவங்க வந்து தெரியும், அவங்க வேணும் மனுஷே பண்ணுறாங்க. எல்லாத்துலேயுமே tax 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 போட்டு ஆ ஆ மாறு இல்லை ரெண்டு ரெண்டு ஆட்சியும் இல்லை, அந்த ஆட்சி கூட போயிடுச்சு, அம்மாவோட போச்சு. நான் சொல்றது கேளுங்க, இது ரெக்கார்ட் பண்ணுங்க. அம்மாவோட ஏடிஎம்கே முடிஞ்சு போச்சு, புரியுதுங்களா? இனிமேல தளபதி தான் அந்த பிளேஸுக்கு வந்திருக்காரு. இனிமேல மாற்றி மாற்றி ஆட்சி அமைச்சு கொடுங்க தமிழ்நாடு மக்களுக்கு. இதுதான் நான் தெரிஞ்சு கொடுக்கிறேன்.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம். ஸோ இதில் விஜய் அஹ், தளபதி விஜய் சார் அவரோட பேச்சு வந்து சரி மாசு. அதாவது இன்னைக்கு வந்து அவர் பல பேர் அவர் சீண்டல்களை சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. அதாவது அவர் வந்து டெம்போவை ஏற்றிட்டே போகிறாரு. முதலே கூச்சல் போடாமல் சாஃப்டாக சொல்லி பார்த்தாரு. அ- அது வந்து கேட்கலன்றப்போ சரி இப்படி தான் சொன்னாதான் ஏறும் இவங்களுக்கு மண்டையில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சரி பதிலடி கொடுத்தாரு. இது இன்னைக்கு இப்போ தான் just he is beginning to get into the field. களத்தில் இறங்க போகிறாரு. நம்ம இன்னும் ரெண்டு மாசத்துல பார்க்க போகிறோம். ஸோ இனிமே தமிழகம் மாற்றம் நிச்சயம்.
நாள் எல்லாம் பயந்துக்கின்னு இருக்கிறாங்க பயந்து நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓவராக நம்ம அமைதியாக போயிட்டு இருந்தால் அவங்க ஓவராக இது பண்ணாங்க. இன்றைக்கி தளபதி வெறித்தனமாக பண்ணி விட்டாரு. வேறு லெவலில் இதுக்கே பாருங்க, இன்னும் இந்த ரெண்டு நாளில் என்னடா பொங்க போகுதுன்னே தெரில. ஓவராக பொங்கிடானா வச்சாரும் நல்ல ஒரு போல்டாக இறங்கிட்டார். ஆமாம், இதுக்கு மேலே என்ன பயன்னு கேட்குறேன். நானே சொல்லுவேன், நானே டேரெக்டாக இறங்குறேன்றேன், நானே பேசுகிறேன். ஒரு தொண்டனை என்கிட்ட பதில் சொல்ல சொல்ல, அப்புறம் என் தலைவர்கிட்ட போய் பதில் சொல்லலாம். வேணுனே ஒருத்தவங்க மேலே பழி போட்டு இந்த கட்சியை உடைக்கிறதுக்காக வேணுனே ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் ஒன்று தான் இருக்கிறோம். போய் டிஎம்கே போஸ்டர் போட்டு ஸ்டாலின் இது பண்ணிட்டு துரைமுருகன் இருந்தால் முதலமைச்சர் நான் போட்டுனா ஏற்றுப்பாங்களா?
இந்த மாதிரி நல்லா தானே இது பண்ணிக்கிறாங்க.
எல்லாருமே தட்டி கேட்போம். தளபதி இல்லை, தளபதி எங்களுக்கு உரிமை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு இன்னைக்கு நுண்ணி சாரே தட்டி கேட்குற உரிமை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. இனிமேல பாருங்க, அவர் இல்லை சிஎம், ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தனை சிஎம் இருப்பான். எல்லாருமே சிஎம் தான். தளபதி ரசிகர்கள் நின்று எல்லாருமே அவரு சிஎம் தான். புரியுதுங்களா? தளபதி எங்களுக்கு உரிமை கொடுத்துட்டாரு. ஐயோ நாங்கள் என்ன கேட்குறதுன்னு கிடையாது. நாங்கள் ரசிகர் ஐயா தளபதி ஃபோட்டோ பேக்கெட்டில் வச்சாலே நான் சிஎம். தளபதி ஃபோட்டோ நான் பேக்கெட்டில் வச்சாலே நான் சிஎம் தானே. இதுதான் ஆட்சி. இனிமேல எல்லாருமே தட்டி கேட்குற உரிமை வந்துச்சு, யாருமே பேச முடியாது. மோடியோட அராட்சிக்கம் முடிஞ்சிச்சு. என்ன டிஎம்கே ஆட்சி கலந்துச்சு.
சில பேர் பேர் சொல்லி கூப்பிட்டாதான் அந்த நேரடி சொல்லாட்டி அது வேற மாதிரின்ற ஒரு பட்டம் தீட்டுறதுனால வேற வழி இல்லாமல் இப்படி ஒரு பேர் சொல்லி அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்படி, அதுவும் அவர்களேன்னு தான் மரியாதையாக. அவர் ஒரு அரசியல் என்றைக்குமே நீங்கள் அவர்கிட்ட கவனிக்க வேண்டியது, he is a proper leader. ஏன்னா he is walking the talk. சும்மா பேருக்கு ஒன்று சொல்லிட்டு அதை வேற என்னவோ செய்கிற அவர் இல்லை. He is walking the talk, he is a true leader. So அந்த அரசியல் நாகரீகத்தை என்றைக்குமே கடைப்பிடிக்கிறவர். மற்றவங்க அவங்களை அவரை எப்படி சாடினாலும் பரவாயில்ல, ஆனால் இவர் தன்னோட ஸ்டாண்டில் கிளியராக இருக்கார், ஃபோக்கஸ்டாக இருக்கார்.
புஸ்ஸி ஆனந்த் அவர் பேசுனாரு, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அவர் தலைவர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்னைக்கு சூப்பர் ஸ்பீச் கொடுத்தாரு. I mean he is really, அதான் அவர் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் he is really excellent. எப்போவுமே அவர் களத்தில் இறங்கி வேலை செய்யறதுல அவர் புலி, he is unbeatable. இன்னைக்கு வந்து அதை மேடையிலையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அண்ட் he is very நா சாதாரணமாக இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சாதாரணமாக they are just down to earth and very simple. அதுதான் ரொம்ப ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். நான் பொதுச் செயலாளர், நான் இப்படி அப்படின்னு ஒரு பந்தா பண்ணிக்காமல் சிம்பிளாக வந்து சிம்பிளாக பேசிட்டு சிம்பிளாக போயிட்டார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில். எவ்வளோ போராட்டங்கள் இதுகளெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி ஆட்சி வந்திருக்கு. இந்த ஆட்சி ஒழித்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள்லாம் வரவேணும். அவர் தான் இளைய சமுதாயத்தை வாழ்வளிப்பார். மக்கள் பெண்களுக்கு எல்லாமே பாதுகாப்பாக உலகத்தில் இருக்கிற சகல மக்களுக்கும் என்னென்ன செய்யணுமோ அவரால் தான் முடியும். இது சுனாமி வந்தாலும் சரி, சூறாவளி வந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கண்டிப்பாக வருவார். கண்டிப்பாக உறுதியாக வருவார். கண்டிப்பாக அவர் பொறாமை மாநாடு நடக்கிறதுக்கு எத்தனையோ நிபந்தனை கொடுத்தாங்க முக ஸ்டாலின், அதையெல்லாம் மீறி வெற்றி மாநாடு முதல்வர் நடத்தி விட்டார்ல. ஆ அவ்வளோ பொறாமை. உதயநிதி ஸ்டாலினும் பொறாமையாக இருக்கிறாங்க. விஜய் மீது பிடிச்சி விழுங்கலாண்டு, இவர் என்ன ஆட்சிக்கு வர, இவர் என்ன சினிமாவில் நடிச்சு போட்டு இது என்ன வரதுன்ட்டு ஒரு பொறாமை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக இவர் ஜெயிச்சுவார். மக்கள் இளைஞர் சமுதாயம் பூரா அவருக்கு தான், மாணவிகள் பூரா அவருக்கு தான். யாராலும் அசைக்க முடியாது. கண்டிப்பாக உறுதியாக வருவார்.
தலைவர் வேற லெவல் இருந்துச்சுங்க. தளபதி வரது வெயிட்டிங்கு. கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு உள்ளே போக முடியல. இப்போ வந்துட்டாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்க தளபதியை.
இது கம்மி தான், இன்னும் போக போக நிறைய பார்ப்பீங்க. டிஎம்கேவே தமிழ்நாட்டிலேருந்து அழிச்சு ஓத்தணும், அது தலைமையாக மட்டும்தான் முடியும், டிவிகே மட்டும்தான் அது.
சிறப்பான பதிலடி, சிறப்பான பதிலடி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ தமிழகத்தில் தளபதி வருவார், ஏழை மக்களுக்கு மறுவாழ்வு தருவார்.
அருமையாக பேசியிருந்தாப்புல. இது வரைக்கும் பேர் சொல்லலை பேர் சொல்லலைன்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை டிஎம்கேல அவங்களோட தலைவர் பேரையும் பிஜேபியில் அவங்க மோடி பேரையும் சொல்லியிருக்காப்புல. நேரடியாக தாக்குதல் பண்ணியிருக்காரு. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நம்மளோட தமிழக அரசியலில். அது மட்டும் இல்லாமல் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக டிஎம்கே விசஸ் டிவிகேன்ற மாதிரி தான் தலைவர் சொல்லியிருக்காரு. அதுதான் கட்டாயமாக நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும். தமிழ் தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் இருக்குன்றதை கண்டிப்பாக இது மூலியமாக சொல்லிக்கிறோம் நாங்கள்.
மன்னராட்சியை ஒழிச்சிட்டு மக்களாட்சியை பிடிப்போம்.
கண்டிப்பாக டிவிகே தாங்க ஜெயிக்கும்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவங்க எப்படி பேசியிருந்தாரு?
அவர் பொதுச்செயலாளரோட பேச்சும் அருமையாக இருந்தது, எந்த ஒரு குறையும் இல்லை. இது வரைக்கும் அவர் இந்த அளவுக்கு பேசி ஆவேசமாக பேசி நாங்கள் பார்த்ததே இல்லை. மொதல் தடவை இந்த அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. இந்த அளவுக்கு பேசுவாரான்றதும் நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுவுமே அருமையாக இருந்தது அவரோட பே பேச்சுமே.
அவரோட மோட்டிவேஷன் எல்லாமே குட்டு, எல்லாமே நல்லா இருக்குது. அவர் இறங்கி செய்யணும்னு தமிழ்நாட்டுக்கு வராரு, கண்டிப்பாக வருவார். நைன்டி நைன் பர்சன்ட் அவரோட சைடில் இருக்கிறோம் தமிழ்நாடு மக்கள், இளைஞர்கள் முதல்ல கொண்டு எல்லாருமே கண்டிப்பாக வருவார், செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
எல்லாமே சொல்றாரு. டிஎம்கே டைரக்டா தாக்கி பேசியிருக்கிறாரு. அது
டைரெக்டாக தாக்கி பேசியிருக்காரு, அவருக்கு ஏதோ மனஸ்தாபம் இருக்குது, பேசிக்கிறாரு. அது நம்மளுக்கு சரியாக சொல்ல வரலை. அவருக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதனால் பேசலாம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஸ்பீச் முன்ன பேசுனதுக்கும் இப்போவும் ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்த விட நல்லாவே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. அதாவது எதிர்த்தரப்புக்கு எப்படி பதில் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கரெக்டாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. மதிப்புக்குரிய அப்படி போட்டு தானே சொல்லியிருக்காங்க. மற்றபடி வெறும் தனிப்பட்ட முறையில் ஒரு கோவமாக அந்த மாதிரி சொல்லலைல்ல. இவ்வளோ நாள் பார்த்ததுக்கு இப்போ ரொம்ப ஃபயராக இருந்துச்சு.
ஃபயரா இருந்தது.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எங்களுக்குள்ள ஒரு ஊக்கம் கொடுத்து எங்களை எழுச்சி கொண்டு வர மாதிரி இருந்தது.
வேறு லெவலில் இருந்துச்சு தலைவரோட பேச்சு. இந்த மாதிரி பேசுவாருன்னு இன்றைக்கி நாங்களே நினைக்கல. ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆ என்னென்னா
டைரக்டா டிஎம்கே எதிர்த்து பேசியிருக்காரு.
ஆ அவர் தான் ஓப்பனாக பேசிட்டார். இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்கள் மீடியா நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல. அது இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தாங்க, அவர் இன்றைக்கி ஓப்பனாக பேசிட்டார். பட் எல்லாமே தளபதி சொன்ன மாதிரி நேர்மையான அரசியல் நடந்தால் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு மிக முக்கியம், குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு, இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் அவரே வரப்போகிறாரு.
தளபதி சொன்ன மாதிரி, பட் எது சரியில்லைங்கிறனால தானே ஒருத்தர் வர்றாங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஏன் ஒருத்தர் வரணுங்கிறது இல்லையே. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆகட்டும், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வந்து வெளியில் லேடிஸ் வர்றதுக்கே பயமாக இருக்குது. இப்போ நான் எங்களுக்கு நான் என்னை முதற்கொண்டு சொல்கிறேன். ஏன்னா வயசானவங்கலேருந்து குழந்தைங்கள்லேருந்து யார் எப்படி என்னென்னு பார்க்காம எது எங்கே என்ன வேணாலும் நடக்குது. மேபி இப்போ திருப்பூர் ரயில் நிலையத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஹஸ்பண்ட் கண் முன்னாடியே ஒரு பொண்ணு கற்பழிக்கப்பட்டாங்க. பட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது. இதெல்லாமே பார்க்கும்போது நம்ம வீட்டு பெண்கள் மாதிரி தான் அவங்களையும் நினைக்கணும். நம்ம வீட்டில் நடந்தால் மட்டும் அது காரணம் இல்லை, அடுத்த பக்கம் நடந்தால் நியூஸாக நினைக்கக்கூடாது. பட் எங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க. பட்டு எல்லாத்துக்கும் அந்த பாதுகாப்பு தளபதி வந்தால் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவரோட அரசியல் பயணம் தொடரும். கண்டிப்பாக ஒரு சுயேட்சையாக நின்று ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பட் அண்ணன் வந்தால் எங்களுக்கு ஒரு முழு பாதுகாப்பு இருக்குதுன்னு எனக்கு தோணுது. அதனால் அண்ணன் வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
Thank you.